ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கொள்ளு ரசம் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு, நீங்கள் எவ்வளோ ரசம் வைக்கிறீங்களோ, எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ, நான் ஒரு 2-3 பேருக்கு 3 பேருக்கு தகுந்த மாதிரி நான் வைக்கிறேன். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கொள்ளு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இது கொஞ்சமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் 3 பேருக்கு இது போதும். இது நம்ம வேக வச்சு மேஷ் பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம், ரசம் வைக்க போகிறோம். அதனால் இப்போ இது ஓரளவு முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி நல்லா வைங்க. ஒரு 6-7 விசில் வைக்கணும், அப்போ தான் நல்லா வேகும் கொள்ளு. இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம மூடி போட்டு ஒரு 6-7 விசில் வச்சிடலாம். 6-7 விசிலுக்கு அப்புறம் பார்ப்போம். நான் வந்து இவ்வளோ சின்ன சைஸ் புளியை தான், ஆனால் கொஞ்சம் தண்ணியாக நான் கரைச்சி வச்சுருக்கேன். நான் திக்காக கரைச்சினா கரைச்சிக்கலாம், ஏன்னா நம்ம இதில் தண்ணி சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். நம்ம அரைச்சும் சேர்க்கலாம், அரைச்சாலுமே கொஞ்சம் திப்பி திப்பியாக சக்கையும் இதுவுமா இருக்கும் கொள்ளுல மேலே உள்ள தோல் இதெல்லாம். ஆனால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம நல்லா வேக வச்சு மேஷ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அதில் வந்து இந்த புளி தண்ணி சேர்க்க போகிறோம். அதனால் சின்ன சைஸ் புளி, இந்த தனியா 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நம்ம கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இந்த மாதிரி இருந்தால் போதும். இதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் நான். அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட். தாளிக்கும் போது நம்ம ஜீரகம் நெய்யில் தாளித்து போட போகிறோம். கருவேப்பிலை, ஜீரகம், சின்ன வெங்காயம் போடுவாங்க. எனக்கு வந்து ரசத்தில் வந்து சின்ன வெங்காயம் அதெல்லாம் பிடிக்காது, அதனால் நான் போடலை. ஆனால் நீங்கள் போடுறவங்க விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. இது ஸ்டாண்டிங் டைமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துகிட்டு நம்ம ரசம் வச்சிடலாம். 6 விசில் நல்லா வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா மாவாக வெந்துருச்சு. நம்ம இதை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்க தான் போகிறோம். இப்போ வந்து இதை வந்து இதில் வச்சு நல்லா மேஷ் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை மேஷ் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா அடியில் வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம். மேஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற நல்லா அந்த இதை எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ மேலாப்புல அந்த சக்கை அந்த தோல் தான் இருக்குது. அந்த கொள்ளுல உள்ள அந்த பல்ப்பு அந்த இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணி எடுத்துட்டோம். அது நல்லா திக்காக தான் இருக்குது இந்த தண்ணி. அப்புறம் இந்த கொள்ளு வேக வச்ச தண்ணி அதையும் இதில் சேர்த்தாச்சு. மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வெறும் சக்கை தான் இருக்குது. எல்லாம் உள்ள இதுக்கு தேவையான எல்லா சத்தும் இதுக்குள்ளே போயிடுச்சு. நம்ம இப்போ இதில் வந்து தக்காளி மேஷ் பண்ணது இது எல்லாமே இதில் தான் இருக்குது. எல்லாமே மேஷ் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் இதை நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியே இதில் சேர்த்துடலாம். பரப்புக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துட்டேன் நான் இதில். கொஞ்சம் மஞ்சள் பொடி, நம்ம அரைச்சோம்ல அந்த பொடியை இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த மொத்த ரசத்துக்கும் தேவையான அளவு நான் உப்பு போடுறேன். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நாம் இறக்கிடலாம். இறக்கிட்டு தாளித்தா போதும். நம்ம இதில் தக்காளிலாம் ஆல்ரெடி நம்ம கொள்ளோடு சேர்த்து வேக வச்சு மேஷ் பண்ணிட்டோம். அதனால் வந்து இது நல்லா ப்ளைனாக இருக்குது. குழந்தைங்க வந்து இதை வந்து எதுவுமே ஒதுக்க மாட்டாங்க. சூப்பராக எல்லோரும் சாப்பிடலாம். கெட்ட கொழுப்பெல்லாம் நல்லா கரைக்கும். நான் இதை அடிக்கடி வச்சு சாப்பிடணும்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். டெய்லி எனக்கு இது சோம்பேறி பட்டுட்டு தான் வைக்காம விட்டுறோம். ஆனால் கண்டிப்பாக இதை அடிக்கடி வச்சு சாப்பிடணும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பெல்லாம் உடம்புல கரைஞ்சிருச்சுனாலே நம்ம இதயம் நல்லா பலமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கொதி வர்ற வரைக்கும் நல்லா இது பண்ணோம். ஓரளவு நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுற தாளிக்கணும். அதனால ஆஃப் பண்ண வேணாம், இறக்கிடுவோம் கீழே. இதை கொத்தமல்லி தூவிட்டு சூப்பரான ஹெல்த்தியான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். அவ்வளோதான். சூப்பரான ஹெல்த்தியான ரசம் ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப அட்டகாசமான ஹெல்த்தியான ரசம் குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இது வேக வைக்கிறது மட்டும்தான் டைம், மற்றபடி டக்குன்னு பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஹெல்த்தியான ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துறேன். நான் இதிலே கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நார்மல் ரசம் மாதிரியே தான் இருக்குது, எந்த வித்தியாசமும் இல்லை. குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்தோம்னா, குதிரைக்கு கொள்ளு கொடுக்குறாங்க, காலுக்கு எவ்வளோ பலம், அது எவ்வளோ தூரம் ஓடுது, எவ்வளோ நேரம் சஸ்டெயின் பண்ணி நின்றுட்டே இருக்குது, நின்றுட்டே தான் தூங்குன்னு சொல்லுவாங்க. குதிரை உட்காந்தே நம்ம பார்த்தது கிடையாது, அது காலில் அவ்வளோ பலம். அப்போ இந்த கொள்ளு சேர்த்தா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய பாட்டி, அதாவது நான் சொல்கிறது வந்து 90 வயசு 100 வயசு இப்போ இருந்தால் அவெல்லாம் 100 வயசுக்கு மேலே இருக்கும். அவள் சொல்லியிருக்கா, உழைச்சவனுக்கு உளுந்து, கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு அவள் என்கிட்ட சொல்லுவாள். அவள் அந்த காலத்தில் அவள் யூஸ் பண்ண பழமொழி அது வந்து 100% கரெக்டு. நல்லா உழைச்சி ரொம்ப கடுமையான காட்டு வேலை, விவசாயம் அதெல்லாம் பார்க்குறவங்க வந்து உளுந்து நல்லா சேர்த்துக்கலாம். அவங்களுக்கு நல்லா எலும்பு பலமாக இருக்கும். குனிஞ்சு நிமிர்ந்து இது பண்ணி பார்க்கறதுக்கு நம்மளுடைய அந்த தண்டு வடம், அந்த முதுகு எலும்பெல்லாம் பலமாகும். அதுக்கு தான் அந்த இதுக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கணும். கொழுத்தோம்னா குண்டா, இந்த மாதிரி குண்டா இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கொள்ளு நல்லா சேர்த்துக்கணும். ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து எள்ளு நிறைய சாப்பிடணும். எள்ளை வந்து நம்ம மிளகா பொடியில் எள்ளோதரை, எள்ளு மிட்டாய், இந்த மாதிரி விதவிதமாக எள்ளை எவ்வளோ தூரம் சேர்த்துக்க முடியுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கணும். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா உடம்பு நல்லா பூசுகிற மாதிரி வரும். அதனால் உழைச்சவனுக்கு உளுந்து, கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு. இந்த கொள்ளு ரசத்தை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.